தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் முதல் சுரண்டை செல்லும் சாலையில் முழங்கால் அளவிற்கு தண்ணீர் தேங்கிய நிலையில் வாகனங்கள் மிதந்து செல்கின்றன. அப்பகுதியில் அனைத்து குளங்களும் நிரம்பியதால் ஆட்கொண்டார்குளம் கிராமத்தில் ஊருக்குள் வெள்ளம் புகுந்தது. வீடுகளுக்குள் நுழைந்த மழை நீரால் மக்கள் அவதி அடைந்துள்ளனர். பல்லாயிரக்கணக்கான ஏக்கரில் பயிரிடப்பட்ட மக்காச்சோளம், நெல், உளுந்து உள்ளிட்ட பயிர்கள் மழைநீரில் மூழ்கிய நிலையில் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். இருமன் குளத்திலும் வீடுகளைச் சுற்றி வெள்ளம் சூழ்ந்ததால் மக்கள் வீடுகளை விட்டு வெளியேற முடியாத சூழல் உருவாகியுள்ளது. தென்காசி மாவட்டம் நெடுங்குளத்தில் பெய்த மழையால் அங்கிருந்த குளங்கள் நிரம்பி உடையும் அபாயம் ஏற்பட்டது. இதை கவனித்த ஊர் மக்கள் நெடுஞ்சாலைத்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். உடனடியாக அங்கு வந்த அலுவலர்கள் மக்களின் உதவியுடன் கடப்பாறை, மண்வெட்டியை கொண்டு சாலையை உடைத்து தண்ணீர் செல்ல வழி ஏற்படுத்தினர். இதனால் கிருஷ்ணாபுரம், நெடுங்குளம், கோமருதப்பபுரம், இளந்தகுளம் உள்ளிட்ட கிராமங்களுக்கு செல்லக்கூடிய சாலை துண்டிக்கப்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் உள்ள ஆவுடை பொய்கை குளம் நிரம்பி வழிந்தோடிய தண்ணீர் அரசு மகளிர் விடுதியை சூழ்ந்தது. தகவல் அறிந்து வந்த பெற்றோர் தங்களது பிள்ளைகளை வீட்டிற்கு அழைத்துச் சென்றனர். இது குறித்து அறிந்த சங்கரன் கோவில் எம்எல்ஏ ராஜா வெள்ள நீர் சூழ்ந்த விடுதியை பார்வையிட்டுக் கொண்டிருந்த போது தண்ணீரின் தண்ணீரில் பாம்பு வந்தது. உடனடியாக அங்கிருந்த வன ஆர்வலர் அந்த பாம்பை பிடித்துச் சென்றார். தாமிரபரணி ஆற்று வெள்ள நீர் ஊருக்குள் புகாமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆத்தூர் சுற்றுவட்டார பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருச்செந்தூர் அருகே ஆத்தூரில் தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் வெள்ள நீர் ஊருக்குள் புகுந்து விடலாம் என ஆத்தூர் சுற்றுவட்டார பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். உடனடியாக வெள்ள நீர் ஊருக்குள் புகாத வண்ணம் நடவடிக்கை எடுக்குமாறு அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் போக்குவரத்து கழக பணிமனையில் வெள்ள நீர் புகுந்து குளமாக மாறியுள்ளது. இதனால் விளாத்திக்குளத்தில் இருந்து இயக்கப்படும் பதினைந்திற்கும் மேற்பட்ட பேருந்துகள் பணிமனையிலேயே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து தண்ணீரை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. குற்றால அருவிகளில் தொடர்ந்து இரண்டாவது நாளாக காட்டாற்று வெள்ளம் ஆர்ப்பரித்து பாயும் நிலையில் மெயின் அருவியில் தடுப்புகளை அமைத்து போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
கடையநல்லூர் அரசு மருத்துவமனையின் சமையல் அறையில் வெள்ள நீர் புகுந்ததால் அம்மா உணவகத்திலிருந்து உணவு வாங்கி ஊழியர்கள் நோயாளிகளுக்கு வழங்கினர். கருப்பா நதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக பார்ப்பான் கால்வாயில் அதிக அளவில் நீர் சென்றது. இதனால் கால்வாயை ஒட்டியுள்ள மருத்துவமனை வளாகத்திலும் சமையல் அறையிலும் வெள்ள நீர் புகுந்தது. இதனால் நோயாளிகளுக்கு அம்மா உணவகத்திலிருந்து உணவு வாங்கி ஊழியர்கள் வழங்கினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.